முடியுமா? உண்மையான காதலுக்கு கடைசி வர பிரிவில்லையே, பொய்யான காதலுக்கு பூச்சி மருந்து துணவல்லையே.
உண்மையான காதலுக்கு கடைசி வர பிரிவில்லையே, பொய்யான காதலுக்கு பூச்சி மருந்து துணவல்லையே.
உன்னை பார்க்க வந்த நேரம் நொப்பெங்காரன் இருந்தாண்டி, என்ன செய்ய போறானோ, மசத்தை புடுங்கி தாரானோ. நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? வானத்தில நிலவு வரும், வையாத்து தண்ணி வரும்,
வானத்துல நிலவு வரும், வைகை ஆத்து தண்ணி வரும்,
வாழ உழுவ சேர்ந்து வரும், நான் வள விரிச்சா கூட வரும். சாதி சனம் பிரிச்சால் என்ன, சாதி மதம் வெறுத்தால் என்ன, நிலவா நான் வருவேன் உள்பாவடையோட படுத்துருடி. நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? குச்சு குச்சு ரக்கமா என்ன வேணும், கூட ஜாலி ரக்கமா பொண்ணு வேணும், சமக்கோழி குவளையே சாதிஜானா குவளையே, குச்சு குச்சு ரக்கமா நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? இருக்க இருக்க கூட்டம் சுருங்குது, எதில் போய் முடியுதுன்னு பார்க்குறேன். உண்மையிலே மக்களுக்கு இன்றைய காலத்திலே விஷயங்கள் புகட்டக்கூடிய நாரதர் ஒரு சிலர் தான் இருக்காங்க. நான் ஆரம்பத்திலே 15.5 வயசுலேயே நாடக உலகத்துக்கு வரும்போது என்னைய பேராண்டி பேராண்டின்னு ஊர் ஊராக அழைத்து சென்று இப்படித்தான் பேசணும், இப்படித்தாண்டா நாடக மேடையில் நிற்கணும்னு சொல்லி கொடுத்தவர் எனக்கு ஆசானுக்கு அப்புறம் எங்கள் தாத்தா வரிச்சூர் பழனியப்பன். எங்கள் தாத்தா தான் அப்படி பேசுவார், வரிச்சூர் பழனியப்பன். அதுக்கப்புறம் புதுக்கோட்டை முத்தமிழ் நடிகர் சங்கத்துக்கு ஒருத்தர் பெருமை சேர்த்தார் நாரதர் அண்ணே முத்தப்பா அண்ணே. மதுரைக்கு ஒருத்தர் சிறப்பு சேர்த்தார் அஞ்சரை கட்ட ஆறுமுக சித்தப்பா சிவரஞ்சனி அக்கா. அந்த மாதிரி ரசிகர்களுக்கு தெரியும், இங்கே உள்ள அண்ணன் தம்பிகளுக்கு தெரியும். பெரிய பெரிய ஆளுகள்லாம் வந்து சாதித்த மேடையிலே இப்போ நாரதராக தோன்றி இந்த அரிதார வேஷத்தை பூர்த்தி செய்துவிட்டு சென்றவர் எங்கள் அண்ணன் புதுக்கோட்டை கலைக்கண்ணன் நாரதர். அதான் பேசுறது எல்லாரும் பேசலாம், சில பேர் மணிக்கணக்காக பேசியும் ஒரு மசுரும் புரியாது.
மணிக்கணக்கா.
ஆனால் எங்கள் அண்ணன் ஒரு ஆள் சாதிச்சுட்டு போயிருக்காரு நாடக உலகத்தில். ஆள் குண்டா இருந்தாலும் தொண்டை அள்ளிடுவேன். கோதமங்கலம் முத்துச்சிருப்பி, முத்துச்சிருப்பி அவங்க ஆத்தா அப்பன் பெத்த நேரம் வாட்ஸ்அப்பில் நேற்று பேசுகிறேன், போன வைடா லண்டனில் இருக்கேன்றேன். நான் இன்னும் இந்த திண்டுக்கல் எல்லையை தாண்ட முடியாடா, இப்படி நீங்கள் இருந்தால் அப்புறம் சோசியர் சொன்னார், எவ்வளோ நீ பேர் வாங்கி அன்பாலயம் கட்டி சினிமாவுக்கு போனாலும் சனியே உனக்கு வலது பக்கம் தாண்டான்ட்டார். இந்தா உட்காந்துருக்கேன் பாருங்க, வெள்ளை சட்டை ஓட்டு, அவன் மூஞ்சில முழிச்ச வழக்கமா.
மச்சான், என் தங்கச்சி சோனா நல்லா இருக்காங்க.
என்ன மச்சான்? உங்க தங்கச்சிக்கு என்ன மச்சான் குறை? நல்லா இருக்கு.
மச்சான், என் தங்கச்சி மாசமா இருக்குன்னு கேள்விப்பட்டேங்க. வளகாப்பு கூட நடத்திருக்கே, என்கிட்ட சொல்லவே இல்லையே. 7 வகை சோறு கட்டிட்டு வந்தேன் மச்சான்.
அது கட்டிட்டு நீ வீட்டுக்கு வரலையே, இடவல்ல நீ தின்றுட்டு அப்படியே போயிட்டியாடா வண்டி எடுத்துக்கிட்டு.
சரி அதை விடுங்க, என் தங்கச்சிக்கு குழந்தை பிறந்துருச்சா?
அது என்ன மச்சான், ஸ்கேன் எடுக்க போனேன், ஸ்கேன் எடுத்த டாக்டர் செத்து போனார்.
ம், என்ன மச்சான் சொல்றீங்க?
அது என்னமோ தெரியல, வயிற்றுக்குள்ளே என்னமோ கீரி புள்ள மாதிரி முட்டுக்கான்னு கிடக்குன்று அவனுக்கே இது என்னன்னு தெரியாமல் செத்து போனேன்.
என் தங்கச்சிக்கு
3 குழந்தை மச்சான்.
என் தாய் மீனாட்சி காப்பாத்திட்டாங்க. குழந்தை தாய் நல்லா இருக்காங்களா? என் மருமைய பிள்ளை என்ன பண்றாங்க?
இருடா சொல்ல விட்றா.
சரி சொல்றா.
அது 3 பிள்ளை எப்படியோ தங்கினதுனால அதை செமக்க முடியாமல் உங்க தங்கச்சி வெயிலில் விழுந்து செத்து போச்சுங்க.
தங்கச்சி சோனா செத்து போச்சா?
அவங்க ஒரு பிள்ளைய மட்டும் காப்பாத்திட்டேன்.
அந்த மருமைய எங்க இருக்காரு?
இந்தா உங்களுக்கு மிருதங்கம் வாசிக்கிறாருல்ல, அவர்தான் மூத்த மருமை.
என் தங்கச்சியை எரிச்சியலா புதைச்சியலாங்க.
திண்டுக்கல் பைபாஸில் கேரி பையில கட்டி போட்டிருக்கேன். இலையை கொண்டே வரும்டா மயிர்மனே. யாரு சிரிக்கிற? என்னண்ணே உள்ளவா, நரசிட்ட ஒரு ஊசியை போட்டு வா வா. கனகத்தில் பாட்டும் பாடும் சோனா.
சோனா
ஏலே, கனகத்தில் பாட்டும் பாடும் சோனா.
சோனா, ஏய், என் தங்கச்சி ஞாபகம் வந்துருச்சுங்க.
எனக்கு சாமி ஞாபகம் வருதுடா. ஓடிருங்க ஓடிருங்க எல்லாம் ரைடு.
ஓடுபவர்கள் ஓடட்டும், நிற்பவர்கள் இருக்கட்டும்.
ஓ, இதில் என்ன சிட்டாது இருக்கா?
சிட்டருக்கு கீழே உள்ளது மேலையும் வேற ஒன்றும் இல்லைங்க. திருச்செந்தூர் இந்த கேள்வி கேட்ட அண்ணன் இருக்காரா?
இந்த கேள்வி என்கிட்ட கேட்ட அண்ணன் இங்க இருக்காரான்னு கேட்டேன்.
எந்திரிச்சு நில்லு, முட்டி போடு.
இருக்காரா?
என்ன கேட்டாரு?
கீழே உள்ளது மேலேயும் மேலே உள்ளது கீழேயும். முருகனுடைய வேல் இருக்கிற இடம் திருச்செந்தூர். நாளி கிணறை உருவாக்குவதற்காக இப்படி இந்த வேலை இப்படி பண்ணாரு. அதனால கீழேயும் மேலே இருக்கிறது திருச்செந்தூர்ல முருகனுடைய ஆயுதமான வேல். அதை விட ராமாயணத்தில் ராமா ராமான்னு அத்தனை பேரும் சொன்னாங்க. ஆனால் பரமாத்மா என்று சொன்ன பெண் சபரி, அவளுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா ராமனுடைய பாதத்தையும் முகத்தையும் பார்த்தால் நமக்கு மோட்சங்கிறதுக்காகத்தான் இழந்த கனிகளை தன் முந்தானையில முடிச்சு வச்சிருந்து வர வரைக்கும் காத்திருந்து பெருமை தந்தார். அவர் கேட்ட கேள்விக்குண்டான ரெண்டு கேள்விக்குண்டான விளக்கம் இது, அவ்வளவுதான். ஆமா, இங்க
கேட்டாலும் ஊருக்கு போயிட்டாரு. யாருக்கு சொன்னேன்?
அவர் கேட்டார்,
சரி, மக்களுக்கு அறிவுபூர்வமா சொன்னீங்க, நன்றி.
அவ்வளவு சந்தோஷம், நன்றி. அந்த வகையில் இடத்துல நாரத மகரிஷி என்று அழைப்பார்கள்.
அதுக்கு என்ன பிரச்சனையா?
ஒரு பிரச்சனையுமே இல்லை.
நாரத மகரிஷி.
இந்த உலகத்துல பெரிய மந்திரம் எது தெரியுமா?
ஆ, நான் தான்.
ராதாகிருஷ்ண மந்திரம் தான். எத்தனை காயத்ரி மந்திரத்தை விட, சஷ்டி மந்திரத்தை விட ராதாகிருஷ்ண மந்திரத்துக்கு மட்டும்தான் மகிமையும் சிறப்பும் அற்புதமும்.
ஆமா ஆமா,
அதனாலதான் ராதாகிருஷ்ணன் நான் சிந்திச்சிருக்கேன்.
நன்றி சார்.
ராதாகிருஷ்ண மந்திரத்தை சொன்னவன் நான்.
ஆ,
ஆமா, அதனாலே நாரத மகர்ஷி அளிப்பார்கள். என்ன விஷயம் என்று கேட்கிறோம் நீங்க ஆசை. யாராது ஏண்டா சிவபூசையில கரடி பூந்த மாதிரி யாராது?
ஒரு கரடி இல்லை, இதுதான் நல்லா அம்பு வேலை.
நல்ல பாம்பா? நல்ல பாம்புக்கு இங்க என்ன வேலை? நல்ல இடத்துல
எங்க அண்ணன் தாங்க.
உந்த அண்ணன் தம்பி 7 பேர்ல இந்த ஆளு எந்த ஆளு?
7 பேர்ல இல்லை, எங்க சித்தி மயன்.
நண்டு என்ன பண்ண தலையை அப்படி தூக்கி பார்க்க
ஆள் இருக்காங்க.
உள்ள ஓடி போயிடும். அது மாதிரி இந்த நண்டு வந்து
எங்க சித்தி மயந்தேன். எங்க பெரியத்தா மகன் மூத்ததை கட்டியிருக்கேன்.
பெரிய ஏய் பெரிய ஆத்தா
என்ன சொன்னேன்? இல்லை, அது அதோட புள்ள மறந்துட்டேன், விடுங்க. என்கிட்ட சொத்து போகாம செஞ்சா இல்லை, விடுங்க.
ரொம்ப சந்தோஷம்ப்பா. ஆமா, நடக்க முடியாத விவசாயி.
விவசாயம் இல்லை, ஐஸ் வண்டி வந்திருக்கு, இரும்பை போட்டு ஐஸ் வாங்க வந்திருக்கேன்.
ஏண்டா டேய், இரும்பெல்லாம் போட்டு போட்டு ஐஸ் வாங்க கிளம்பிட்டீங்களா நீங்க?
யார் விவசாயி? போடா.
நீ வாடா.
சரி, அமைதி, சண்டை போட்டுக்காம. அண்ணன் இங்க பாரு, தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்.
என்ன கேள்வி கேட்டாலும் எங்கள் அண்ணன் சொல்லுவார்.
அண்ணன் தம்பி எப்பவும் ஒத்துமையா இருக்கணும்.
அங்க ஒத்தமையா இருக்க மாட்டோங்க.
ஏன்?
கப்ளிங் அடிச்சுக்கிறியா?
ஒரு கப்புளிங்கி ஓசு ரெண்டு
ஏ, ஒரு உரைக்குள்ள ஒரு கத்தி தான் இருக்கணும்.
இல்ல, ஒரு உரைக்குள்ள ரெண்டு கத்தி நாங்க வச்சிருக்கோம்.
ரெண்டு
ஒரு கத்தி உருகணும்னா ஒரு கத்தியை விட்டுக்கிறது.
டேய் டேய் டேய், என்னடா பண்பாடு? ஒரு கத்தியை உருவிட ஒரு கத்தியை உள்ள விடுவீங்களா?
ஆமா, வேற என்ன செய்யறது? உரை சிறுசா இருக்கு, அது மாதிரி ஒரு கத்தி உருவுறனாலும் ஒரு கத்தி உள்ள வச்சிடுறது.
ரொம்ப சந்தோஷம்ப்பா. நீங்க இதையே
நீ மண்டையில அடிப்பேன்னு சாமி, நீங்க தான் சாட்சி.
எதுக்கு?
இவனை அடிச்சு கொண்டே வர்ற இன்னைக்கு சும்மா வந்தா மண்டையில நொட்டு நொட்டுன்னு அடிச்சு போடுறான்.
ஏன்?
கம்பி கம்பி வளகுதுடா மீசையில்.
சாய் மைச்செட்டில் வேலை பார்க்குறேன் ஐயா. மைச்செட்டு நல்லா அருமையான மைச்செட்டு.
நல்லா இருக்கு, நல்லா
சாய் மைச்செட்டுங்க இங்கே தான் வாழைக்காப்பட்டி தானே? ஆமாம், நல்லா அருமை சூப்பர் மைச்செட்டு, ஒளி ஒளி அமைப்பு.
அற்புதமான ஒளிபெருக்கி சாய்.
நான் நாளைக்கு மதுரைக்கு அட்வான்ஸ் போட வர்றேன்.
நல்லா. அதை விட என்ன தெரியுமா, நிறைய இடத்துல மைச்சட்டை போட்டு போய் படுத்துக்குவாங்க.
இல்லை, ரொம்ப நேரம் பேசாமல் இப்போ சொல்கிறீ, எதை 150 கொடுத்தாரா?
ஆனால் அண்ணன் உட்காந்து யாருக்கு என்ன தேவைன்னு அந்த ஏக்கம் ரொம்ப முக்கியம்.
சாமானை தூக்கிட்டு போயிடுவான்னு உட்காந்துருக்கேன் அவன். வேற ஒன்றும் கிடையாது, பூரா லோனு.
அதுக்காகத்தான் உட்காந்துருக்காரா? ஓஹோ, ரொம்ப சந்தோஷம். ஆமா, அதனால கண்டிப்பா மேலூர்.
நாரத மகரிஷி எந்த ஊரு?
அங்க இருந்து குட்டியாடியில் வந்தீங்களா சாமி?
எந்த யானையில வந்த?
எந்த மேலூர்?
வேலூர் இங்கே கொட்டாம்பட்டி கிட்ட இருந்து.
ஏ சாத்திரசம் கோட்டை மைக்.
ஐயனார் வருவதற்குத்தான் யானை தேவைப்படும்.
ஓ,
எவனாவது ஊர்ல ஏமாத்தணும்னா அவனுக்கு யானை தேவைப்படும். ஆனா நம்ம அப்படி இல்லை.
ஆ
காத்தோடு காற்றாக தனமார்க்கப்படக்கூடிய பெரிய உலகத்தில் எவனுக்கும் இல்லாத அற்புதம் எனக்கு மட்டும்தான் உலகத்துல. அப்படின்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
யாருக்கும் தெரியாம வர்றது.
சரியான களவாணி போயிடாது.
இல்ல
என்ன
களவாணி பையலா?
ஆமா, யாருக்கும் தெரியாம வந்து வர்றதா இருந்தா
அந்த களவாணி தெரியாம வர மாட்டேன். முதல்ல வீடு எங்க இருக்கு, வீட்டுக்குள்ள யார் இருக்கா, நான் நோட்டம் விடணும்.
முதல்ல பகல்ல நோட்டம் பார்த்துக்கிறது. இரு
அது மாதிரி களவா சின்ன பையன் தானே, அப்படிதான் சின்ன வயசு, துள்ளி விளையாடுற வயசு இல்லையா?
சின்ன பையன் இல்லைங்க, காலி பயலா இருக்கேன். அதுக்குத்தான் ஒரு வாரிசு ரெடி பண்ணிட்டேன்.
புள்ள இல்லாதவன் வீட்டுல கிழவன் துள்ளி விளையாட
கிழவே துள்ள மாட்டேன் சாமி. எனக்கு நானும் படுத்துக்கிறேன் வீட்டுல கிழவே எங்க தாத்தே படுத்துக்கிறேன் சாமி.
இது
எனக்கு நானும் வாங்கி அவனுக்கு என்னென்னமோ வாங்கி ரெண்டு மாத்திரையெல்லாம் போட்டு விட்டு பார்க்குறேன்.
நல்லது கெட்டதை வாங்கி குடியா.
எந்திரிக்கவே மாட்டேன்றான் சாமி.
இவர் கல்யாணம் பண்ணிட்டீங்களா?
நான் 52 பொண்டாட்டி கல்யாணம் பண்ணி 60 பிள்ளையை பெத்தெடுத்து இப்ப 3 ஆசை.
பொய், நான் நம்ப மாட்டேன்.
என்னது? ஏன்
52 ஒன்னாட்டி இருந்தா உசுறு வாழ முடியாது. உறிஞ்சி எடுத்துருப்பாளுகளே.
ஏயா 52 பொண்டாட்டிக்கும் உடம்புக்கு என்ன சம்பந்தம்?
52 ஒன்னாட்டிக்கு உடம்புக்கு சம்மந்தம் இல்லையா?
என்ன சம்பந்தம் இருக்கு?
என்ன சாமி நம்மள
அப்பா நீங்க சோத்த திங்கிற பிண்டம், காற்று மட்டும் உணவாக உட்கொள்ளக்கூடிய தகுதி படைத்தவன் நான்.
நீங்க கரண்ட் புல்லு கூட வருமா?
52 எது என்ன வர என்ன பண்றது?
கரண்ட் புல்லு கூட வருமா?
அப்படித்தானே வாழ்றேன்.
ஆமா.
கட்டில வெளியில போட்டுக்கிட்டு இயற்கை காத்துல படுத்து வீட்டுக்குள்ள எவனையும் வரவிடாம படுத்திருந்த அப்பச்சி ஆத்தா காலத்துல ஏசியை போட்டுக்கிட்டு உள்ள தூங்குறேன். உள்ள தூங்குறோம் நாயை கொண்டு போட்டுக்கிட்டு தூங்குறேன்.
நாயும் கீழே ஓட்டு. அப்போ கரண்ட் புல்லு கூட தானே செய்யும்.
அந்த அப்புறம் கண்ணப்பட கூட வரத்தானே செய்யும்.
ஆமாம் ஆமாம் சாமி, 52 பேரை அப்போ நீங்கள் என்னமே செய்யலையா?
அதுக்கு நம்ம என்ன பண்றது? 52 பேரு இந்த செய்யலையானா என்ன அவனுக்கு?
இப்போ நீங்கள் தானே சொன்னீங்க பொண்டாட்டிக்கும் உடம்புக்கும் என்னடா இருக்குன்றீங்க. அப்போ
இங்க பாருங்க, 27 பொண்டாட்டிய சந்திரன் கல்யாணம் பண்ணி ஒரு பொம்பளை தேவை அதிகமா வச்சுக்கிட்டேன்.
தடைக்கிட்டு போட்டு
அதனாலதான் அப்பன் பார்த்தேன், டே 26 புள்ளை கைவிட்டதுனாலே உன் உடம்பு அழகா இருக்கிற உடம்பு தேயட்டும் போடான்னு. அது அங்கே உள்ள கதை. 52 மனைவியை மனைவியாக மட்டும் நினைத்து இல்லற வாழ்க்கை என்பது கிடையாது.
ஆ
அப்போ சுகத்தையும் கொடுப்பது கிடையாது. அந்த வாழ்க்கை நமக்கு
அப்புறம் 60 பிள்ளை பத்தம் பண்றீங்க.
அது ஒரு பெரிய கதையா.
சாமி, நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்கல, கேட்டு தெரிஞ்சுக்கிறோம்னு கேட்குறேன். உங்கள்கிட்ட கேள்வி கேட்குறேன்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது.
இல்லை, ஏன்னு கேட்டீங்கன்னா,
இப்போ 52 ஒண்டாட்டியே பார்த்ததுதான் வேற என்னமே தெரியலைன்றீங்க.
ஆமா,
இந்த 60 உள்ள எங்கேருந்து வந்துச்சு?
60 புள்ள எப்படி தெரியுமா? ஒரு தடாகம், அந்த தடாகத்தில் ஆம்பளை குளிச்சா பொம்பளை, பொம்பளை குளிச்சா ஆம்பளை மாறணுங்கிற முடிவு கொடுத்த சாபனம். அங்கே போய் இறங்குனேன், பெண்ணா உருமாறுறேன், நடந்து போறேன், தாளத்துவஜன்ற மன்னன் வழியா வர்றேன். என்னடா அழகான பொம்பளை பிள்ளை நினைச்சு என் கூட கூட 3.75 நாளிகளை 60 குழந்தைகளை பெத்தெடுத்து அவனுக்கு ஒரு பெருமையை சேர்த்து இந்த உலகத்திற்கு தமிழ் வருடங்களாக கொடுக்கப்பட்ட விஷயம். அதனாலதான் 60 புள்ள இன்னைக்கு தமிழ் வருஷம். என்னைக்கோ படிச்ச கேள்வியை இந்த மேடையில கேட்ட என் அருமை மருதமணிக்கு என் சார்பாக மிகப்பெரிய ஒரு கைதட்டலோடு. இதுதாங்க விஷயமே.
அது தெரிஞ்சு.
இந்த நாடகத்தில் ஒரு விஷயத்தை மறந்துடுவோம், மறந்த விஷயத்தை ஞாபகப்படுத்தணும்.
ஆமாம், கண்டிப்பா.
அதானே இந்த தொழில. நீங்க ஞாபகப்படுத்தினீங்க, நான் பேசினேன்,
இல்லை ஞாபகப்படுத்தலை, தெரிஞ்சுக்கிறோம்ன்றதே.
அதுதான் விஷயமே.
உங்களை மாதிரி பெரிய ஆளுகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறோம்ன்றதே.
சரி, வேற என்ன? ஏய், என்ன ஆளு வந்து வந்து போயிட்டே இருக்கிறீ எப்படி?
Room boy, room boy.
இல்ல ரூம் பாய்களா? ரொம்ப சந்தோஷம். அடுத்து ஏதாவது கேட்க வேண்டியது கேள்வி இருக்கா?
கேள்வியெல்லாம் இருக்கு. எதுக்கு வேணாம்?
இங்க வா, இங்க வா.
அவர் எல்லா வேலையும் செய்வார்.
அது என்ன நீ என்னமே இருக்கு.
நடப்பது நடக்க போறது அனைத்தும் அறிந்தவர் நீங்க.
ஆமா,
வேற.
ஆமா, யாரையும் எப்படி வேணா, இப்போ உன் கை இருக்குல்ல, இந்த கையை பெருசாக்குவார் எல்லாமே.
இங்க வா. உனக்கு என்ன வேணும்? இங்க வா. தெரியுமா உனக்கு என்ன?
திருச பெருசு.
சித்துனா 8, அனிமா அப்படின்னா சிறுச பெருசாக்குறது, மகிமான்னா பெருசா சிறுசாக்குறது.
ஐயா சாமி, ஐயா பெருசவெல்லாம் சிறுசாக்க வேணாம். ஏன் நம்மகிட்ட எதுவுமே பெருசே இல்லை.
சரி, என்ன பண்ண உனக்கு?
சிறுசை பெருசாக்க வைக்கிறா. ஏய், இதுல நீ தலையிடக்கூடாது. இதுல சாமிக்கு எனக்கு உள்ளது. நான் சாமிகிட்ட நான் கேட்டுக்கிறேன்.
சரி, நல்லா நல்லா நல்லாரியா நல்லாரியா, என்னமோ கேட்க போறாப்புலன்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு அந்த மருந்து எடுத்துட்டு வரலையா? வாப்போம்.
ஓன்ட்ட கேட்டனா, ஓன்ட்ட கேட்டனா சாமி, இப்படித்தான் சாமி.
சரி வா,
அவனுக்கு அவனுக்கு தான்.
சரி வா.
அவனுக்கு இருக்கிறது அவனுக்கு தான் தெரியும்.
சரி, உனக்கு என்ன வழி? அழுகாம கேள்பா.
ஆமா சாமி,
ஒரு விஷயம் கேட்கிற பொழுது அழுகிறது.
எனக்கு என் முன்னாடி தினமும் சண்டையா வருது சாமி.
ஐயா, ச்சே, என்ன மனசு சண்டை வராம சந்தோஷமா வாழணும். அதான்
சந்தோஷமா வாழ முடியலையே, எங்கிட்டு வாழ முடியுது?
ஏன் ப்ரோ?
சிறுசா இருக்குன்னு தாண்டா.
ஆ, என்னப்பா என்னம்மா என்னையா?
இல்லை இப்ப நீங்க சிறுசா பெருசாக்க விடுவீங்கள. இவனுக்கு வேற சாமி வந்துருச்சே.
ஆமா, ஐயோ சாமி வந்துருச்சா?
யாருப்பா வந்தது?
என்னப்பா பிள்ளையார்
யார் வந்தது? பிள்ளையார் என்னைக்கு சாமி? சாமியார் பிள்ளையார் என்னைக்குடா சாமியார் இருக்குச்சு?
கவலைப்படாதே, உம்முடைய எண்ணம் மிக பெரியதாகட்டும்.
எதை?
உன்னுடைய எண்ணம் மிக பெரியதாகட்டும்.
எண்ணம்ல ரொம்ப பெருசா தான் இருக்கு சாமி.
சரி, இப்ப வேற எதுதான் சின்னமா இருக்கு?
அதுக்கெல்லாம் ஒண்ணு. இந்த குஞ்சு.
டேய் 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 டேய், எந்த குஞ்சு?
ஏன் அவசரப்படுறீங்க சாமி?
இல்ல குஞ்சு நீ எந்த குஞ்சு?
நீங்க
கோழி குஞ்சு இருக்குது, காக்கா குஞ்சு இருக்கு.
இவன் எதுக்கு சாமி? நான் உங்கள்கிட்ட தானே கேட்குறேன் சாமி.
இருப்பா, அவருக்கு கேட்க வரா. சரி கேள்ப்பா கேள்ப்பா.
இந்த கோழி குஞ்சுதே
கோழி குஞ்சு என்ன பண்ணுது?
3 10 ரூபாய்ட்டு வாங்கிட்டு வந்தேன்.
எங்கே வந்துச்சு திண்டுக்கல்?
மூணு குஞ்சு 10 ரூபாய்க்கு.
3 குஞ்சு 10 ரூபா.
இந்த கலர் கலராக இருக்கும்ல.
சரி
திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டில் வாங்கிட்டு வந்தேன் சாமி. வாங்கி இப்போ 43 வருஷம் ஆச்சு.
ஏ 43 வருஷம்னா அவன் அவன். நல்லா யோசி, கோழி குஞ்சு 43 வருஷம் ஆகுமா?
வா வா சொல்லு.
என்ன ஆமையா?
இப்ப நீ என்ன சொல்ல வர்ற
ஆமையா கோழி குஞ்சா?
சொல்லு.
உண்மையிலே சாமி உங்களோட இப்படியே விடிய விடிய நின்றாலும் எனக்கு சலுப்பு.
அவர் கேட்டார் பாரு, ஆமைன்னு. ஆமை சொல்றது மல்லாக்கா, அதையும் சொன்னா பொல்லா பண்ணா.
ஆ அதான்
ஆமை சொல்றது மல்லாக்க.
இதை சொல்லுவாங்கல்ல, ஏதாவது கிளைக்க கிளைக்க என்னமோ சொல்லுவாங்கல்ல சாமி, கிளைக்க
என்னது?
குப்பையை கிளைக்க கிளைக்க வந்துக்கிட்டே இருக்குமா?
வந்துக்கிட்டே இருக்குமா. அதே மாதிரி உங்கள்கிட்ட பேச பேச உங்களுக்குள்ள இருந்து வந்துக்கிட்டே இருக்கும்.
நகைச்சுவை.
இதுதான் தூண்டுகோல், வேற ஒண்ணும் இல்லை.
தூண்டுகோல்.
நன்றி.
அவ்வளவுதான்.
எனக்கு வந்து எதுவும் தெரியாது, உங்களுக்கு எல்லாம் தெரியும். தெரியாததை நாங்கள் இப்பயே கேட்டு தெரிஞ்சுக்கிறோம் இருக்காங்க.
நல்லா கேளுங்க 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 பாப்போம்.
அது எப்போ பெருசாக்குவீங்க?
வா, உனக்கு அதான பிரச்சனை.
நான் போய் கட்டிங் பிளேயர் எடுத்துட்டு வரவா?
இதை பெருசாக்கணும் அவ்வளவுதானே.
ஏய், எதை பெருசாக்க போறீங்க?
எதை பெருசாக்கன்னு சொல்லு. கோழி குஞ்சையா?
திறந்து பார்க்கணும். பஞ்சாரத்துக்குள்ள அடைச்சு போட்டிருக்கேன் சாமி. தினமும் என் பொண்டாட்டிக்கு அதே வேலை. திறந்து வாப்பாளா அன்னைக்கு அது பெருசா இருக்குன்னு திரும்பி பஞ்சாரத்தை கவுத்திடுவா. எச்சி வர துப்புறாச்சு தூன்றா.
அப்புறம் துப்பத்தானே செய்வா. சும்மா இப்படி குஞ்சு சின்னமா இருந்தா அப்புறம் துப்பச்சம் வாங்கிட்டு வந்தது நீதானே.
விளக்க மாத்துட்டே அடிக்கிறா சாமி.
என்ன பண்ணுது?
காசை போட்டு வாங்கிட்டு வந்து நான் ஏமாந்து போனேன்னு அவள் ஒப்பாரி வச்சுட்டு அழுகிறா.
ஓ, காசை கொடுத்து ஏமாந்துட்டேன்னா அந்த அம்மா அழுகுது.
ஒரு நாள் அது குஞ்சு பெருசாச்சுட்டு அவளும் அடிப்ப கொண்டு வாக்குறா.
எது?
குழம்பு உனக்கு 2 குஞ்சு சின்ன குஞ்சு வச்சிருக்கட்டா.
போயிடுறா, அரைஞ்சு விடுவேன். இந்த ஓட்டப்பல்லுக்கு அதுக்கு சளி வந்து.
ரொம்ப சந்தோஷம். உள்ள இருக்கவங்களை பார்க்கணும், அழைத்து பாருங்க.
ஆமாம், அவன் ஓட்டப்பல்லேருந்து வந்து சளி என் வாயில விழுகுமா? போடா கண்ணே.
அண்ணே வெள்ளையம்மா.
நந்தவனத்தில் கொஞ்சி விளையாட ரஞ்சிதமே வாடி, நம்ம ரம்மையாவாக வேறம்ப தெம்மாங்க பாடால. ஏ ரஞ்சிதமே அழகு ரஞ்சிதமே வாடி, நந்தவனத்தில் கொஞ்சி விளையாட நம்ம ரம்மியமாகவே தெம்மாங்க பாடல நீ பாடு. சித்திர திருவிழா தேரோடுது நீ வாடி, கிளியே அஞ்சுதமே. ஓ எந்த அண்ணன் தம்பி மடுவை பிடிப்பேன்.
கண்ணே, அந்த மரியாதை
என்னடாவா இதே வெள்ளையம்மாவாடா?
சிறுசா இருந்தா அப்படித்தானே மரியாதை இல்லாம தானே இருக்கு.
இது வெள்ளையம்மாலடா, அவதான்டா வெள்ளையடிக்கிற அம்மா. பலகா
இஞ்சி ஈடு பழகா மஞ்ச சேவ பழகா கள்ள சீரி பழகா மறக்க மனம் கூடு இல்லையே.
இல்லையா
அடிக்கிற காத்து கேளு, அசைகிற நாத்து கேளு, நடக்கிற ஆத்து கேளு, நீதானா இஞ்சி ஈடு பழகா மஞ்ச சேவ பழகா கள்ள சீரி பழகா மறக்க மனம் கூடு
மஞ்ச ஜக பலகா இல்லையா
தன்னே சிரிக்க ரத்தலுக்கு தான் இருக்க உன்னை நான் படிச்ச தாமரையே புன்னவனத்தினிலே பேட கோயில் கோவையிலே உன்னுடைய வேதனைய நான் அறிஞ்சேன். உங்களத்தில் மாலையிட உன்னிரண்டு தோள தொட என்ன தவம் செஞ்சேனோ மாமா. மண்ண கிளி கையே சின்ன சின்ன கோலமிட உள்ள மட்டும் வழியே மானேவா. இஞ்சி ஈடு பழகா மஞ்ச சேவ பழகா கள்ள சீரி பழகா மறக்க மனம் கூடு இல்லையே.
இல்லையா.
எதை வச்சு எதிரே அடிக்கிற? எதுக்கு கூப்பிட்டீங்க என்னைய?
கொஞ்சம் இடம் கொடுத்தா டாப்புல ஏறிடுறியா போலே. இப்பதான் ஜாய் ஓட்டு கதவை திறக்க வந்தார்.
எதுக்கு கூப்பிட்டீங்க என்னைய?
இந்த நாய் உன் உப்பு கண்டத்துக்கு இங்க வர்றியான் பாரு.
யாருக்கு சாமி வந்திருக்கு?
நாரத மகரிஷி சாமி வாங்க.
எங்கே இருக்கிறார்? அழைத்து பாருங்கள், ஆசீர்வாதம் வாங்க. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? இந்த பொம்பளைங்க காசப்பட்டு தடுக்கி இந்த பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்கி விழலாம். அச்சம் மாட்டோம் மரம் காத்தோடு காத்தாக நீ ஏன் குறுக்க குறுக்க வந்துட்டே இருக்க?
அவர் சாமிதான் முன்ன வேகத்தடை போட்டிருக்காரு.
அவர் எதுக்கு புரோக்கரா இருக்காரு?
அப்பா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சாமி?
ஒரு உரைக்குள்ள எத்தனை கத்தி இருக்கலாம்னு சொன்னேன்?
ரெண்டு கத்தி.
ஏய், ஒரு உரையில ஒரு கத்தி தான் இருக்கணும்.
இல்ல இல்ல, அவங்க ஒரு கத்தியை விட்டா ஒரு கத்தியை எடுத்துருவோம்.
இப்ப இங்க வாமா. இப்பதான் இந்த எனக்கு சந்தேகத்தை நீ தெளிவா நிவர்த்தி பண்ணணும். இப்போ இது வந்து ஒரு உரை மாதிரி.
என் கத்தி
என்னையத்தான் ஜேபியலா நான் பாடு செவனேன்னு இருக்கேன்.
இங்க வாமா, இங்க பாரு. இயல் இசை நாடகம்னா இயல்னா பேசி இசைனா நாடகம் நடிப்பு நடிச்சு காமிக்கணும்.
நடிக்கிறீங்க.
இது பக்கத்துல வா. அப்படி
பக்கத்துல போ, ஒரே நேரம் வை.
இது உரை.
இது கத்தி, இது கத்தி, இது. ஐயோ சாமி, இந்த கத்தியை எப்படியாவது எடுத்து சொருகி விட்டுருங்களே அதுல.
ஏய், எப்படி சொல்லி விட்டணுமா? இல்லை, நான் ஒரு எடுத்துக்க. சரி, இன்னொரு கத்தி யாரு?
நான் இல்லைங்க, நான் வந்து சும்மா அத்தை குளிக்க வந்தவன். இது எதுக்குடா புருஷன் யூடியூப்ல பார்த்துட்டு வெட்ட வர்றாங்க? எனக்கு சித்தி மக வேணும்.
ஏப்பா
அது வாபஸ் வாங்கிட்டாங்க சாமி, இந்த ஒத்த கத்தியே இருந்துட்டு போகுது.
வாபஸ் வாபஸ் ஆயிட்டாப்லையா? கத்தி கத்தி ஒரு கத்தி தானே
ஏ சாமி, நம்ம ரெண்டு கத்தியை வச்சுக்கிறோமா?
இதே? ஏய், நீ என்ன சாமியாரா இல்ல நான் என்ன வேற ஆளா கேக்குறேன்.
இது இருங்க வர. இது ஏன் இந்த பஞ்சாயத்து? நேரா கோயிலுக்கு போவோம், குடுக்குச்சிட்டு எழுதி போடுவோம். யார் பேர்ல விழுதோ அவங்க வந்து புருஷன்.
ஏன் இந்த ஆலோசனை நல்லா இருக்கியா? அதை விட இது ரொம்ப அற்புதமா இருக்கு.
அப்ப என் பேர் ரெண்டு பேரா?
குடுக்குச்சிட்ட
ஏன் சாமி, என் பேர் ரெண்டு பேர் சாமி.
என்ன பேரு?
சார பாம்பு
என் பேர் ஒருத்தன் குஞ்சப்ப, ஒரு பேரு குஞ்சப்ப.
மாட்டுக்காரு நீ பொத்து.
பொத்திட்டேன்.
ஒத்தப்பேன்.
ரெண்டு பேரையும் அவர் பேரை எழுதி போட்டுருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதா அவர் பேரை எழுதி போட்டுருவான்.
என் தங்கச்சி அழைக்கிறோம்.
அழைத்து வள்ளி பார்க்க வேண்டும்.
தங்கச்சி தாயே
மகமாயி.
மகமாய் இல்லை நொண்டிச்சாமி. ஐயா மசுரை வச்சு எங்க?
கோயில் பாட்டு ஓ வந்ததென்ன இடமானே,
ஓஹோ.
அதை கேட்டு செல்வதெங்கே மனம்தான். இன்று வந்த எண்ணம் என்னவோ, அதை கண்டு கண்டு இன்னும் பொங்குமோ. கோயிலே போ போ இனி நான் தானே, இனி உள் ராகம் அது என் ராகம்.
கோயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே,
அதை கேட்டு செல்வதிங்கே மனம்தான்.
ஏய் நோண்டாம இரியா, எரிச்ச மசுர கிளப்ப எதையாவது நோண்டிக்கிட்டே இருக்குமா? ஏய் கொல்ல போறேன் பாரு.
அத்தை மகன் கொண்டாட மேடம் திண்டாட அத்தனையும் மல்லை கொடுப்பேன்.
அத்தனையும் அள்ளி கொடுப்பேன்.
புத்தமுது சென்னாக மெத்த சுகம் உண்டாக அத்தனையும் மல்லை கொடுப்பேன். மன்னவனை போகும் பாதையில் வாசமுள்ள மல்லிகையை மெத்த விரிப்பேன். உத்தரவு போடும் பூமையில் அற்புதங்கள் செய்யும் என்று காத்து வளர்ப்பேன்.
மௌனம் போனதென்று
இங்கு காணோம் பாடுது
வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுது, கீதம் பாடுது, வாசல் தேடுது.
அது கோயில் பாட்டு ஓ வந்ததென்ன இன்பமா, அதை கேட்டு செல்வதிங்கே மனம்தான்.
சலங்க சலங்க ஆட்டுங்க சலங்க.
வானவாக வந்த இன்பமாறாக வர என்ன இருந்து என்னை கண்ட ராசாவை வெள்ளை மாட மாறாமல் தள்ளி
தள்ளி வைத்து தள்ளி இருந்தேனோ
என் வயிற்றில் ஆடும் தாமரை கையசைக்க காலசைக்க காத்து வளர்ப்பே. கற்பகத்தில் புற்பகத்தில் பூக்களில் அற்புதங்கள் செய்யும் என்று காத்து வளர்ப்பே. மௌனம் போனதென்று இங்கு காலம் பாடுது, வாழும் ஆசையோடு
போனதென்று பாடுது, அது வாசல் தேடுது,
கீதம் பாடுது.
வாசல் தேடுது. கோயில் பாட்டு வந்ததென்ன
வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு செல்வதிங்கே மனம்தான். இன்று வந்த இன்பம் என்னவோ அதை கண்டு கண்டு இன்பம் பொங்குமோ.
கோயிலே போ போ இனி நான் தானே இனி உள்ராகம்.
இனி நான் இனி அது ராகம்.